நீங்க கருணை வச்சு அந்த கம்பெனி மேல இனிமே கொண்டு இந்த வாழ்நாளுக்கும் இந்த தண்ணி இந்த பக்கம் வரக்கூடாது.
மிக்ஜாம் புயல் மற்றும் கனமழையின் போது ஏற்பட்ட வெள்ளத்தில் சென்னை பெட்ரோலியம் கார்ப்பரேஷன் நிறுவனத்தில் இருந்த எண்ணெய் கழிவுகள் கொசஸ்தலை ஆற்றில் கலந்தன. இதனால் எண்ணூர் கழிமுக பகுதியில் டன் கணக்கில் எண்ணெய் கழிவுகள் தேங்கியுள்ளன. இதனை அகற்றும் பணி 5வது நாளாக தொடர்ந்தது. இதில் 75 படகுகள், 2 ஸ்கிம்மர் கருவிகளுடன் 300 பணியாளர்கள் ஈடுபட்டனர். எண்ணெய் கழிவுகள் கலந்த எண்ணூர் நெட்டுக்குப்பம் பகுதியில் விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அதிகாரிகளுடன் சென்று நேரில் ஆய்வு மேற்கொண்டார். அப்போது அப்பகுதி மக்கள் தங்கள் குறைகளை அவரிடம் எடுத்துரைத்தனர்.
நீங்க கருணை வச்சு அந்த கம்பெனி மேல இனிமே கொண்டு இந்த வாழ்நாளுக்கும் இந்த தண்ணி இந்த பக்கம் வரக்கூடாது. இந்த அழுக்கு கழிவுகள் வரவே கூடாது. ஆறு சுத்தமா இருக்கணும். இந்த பொழைப்பு நல்லா இருக்கும். மேற்படி எங்களுக்கு இழப்பீடுகள் நல்ல முறையில நேர்மையான முறையில இந்த மக்களுக்கு சேரும் வகையில நீங்க தலைமை தாங்கி முன்னிருந்து எங்களுக்கு செய்து கொடுங்க.
இதையடுத்து பேசிய அமைச்சர் உதயநிதி, எண்ணூரில் பாதிக்கப்பட்ட மீனவர்களுக்கு கூடுதல் நிவாரண நிதி வழங்குவது தொடர்பாக நடவடிக்கை எடுத்துள்ளதாக தெரிவித்தார்.
அதை வந்து ரிமூவ் பண்றதுக்கு நம்முடைய அரசு அனைத்து நடவடிக்கைகளையும் எடுத்து வந்துட்டு இருக்காங்க. இன்னும் ஒரு 5-6 நாட்கள்ல முதல் கட்டமாக இந்த மேல இருக்கக்கூடிய ஆயில் அனைத்தும் ரிமூவ் செய்யப்படும்.
சார், மீனவர்கள் தனியா நிவாரணம் கேக்குறாங்க. ஏன்னா நிவாரணம் 6000 அறிவிச்சிருக்கீங்க.
ஆமா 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 கேட்டிருக்காங்க.
ஆனா மீனவர்களுக்கு இப்ப என்ன நிவாரணம்?
இது தலைமைச் செயலர் தலைமையில ஒரு கமிட்டி அமைக்கப்பட்டிருக்கு. அமைச்சர்கள் தலைமைச் செயலர் தலைமையில கமிட்டி அவங்க ஆய்வு செஞ்சு கண்டிப்பா அவர்களுக்கான நிவாரண தொகை விரைவில் முதலமைச்சர் அறிவிப்பார்.
ஞாயிற்றுக்கிழமைக்குள் எண்ணெய் கழிவுகளை அகற்ற வேண்டும் என்று தேசிய பசுமை தீர்ப்பாயம் உத்தரவிட்டுள்ளது. இந்நிலையில் சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்றத்தை அமைச்சர் மெய்யநாதன் ஆய்வு மேற்கொண்டார். அப்போது கடற்கரை ஓரத்தில் சுமார் 160 டன் மணலுடன் எண்ணெய் கழிவுகள் அப்புறப்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவித்தார்.
கடல் ஆறு எல்லாம் சேர்ந்து தான் இதை அகற்றியிருக்கோம். 16 டன் இது வரைக்கும் அகற்றியிருக்கோம்.
ஆமாம், 9 லோடு 150
9 லோடு. ஆமாம், அதே மாதிரி அந்த மணல் பரப்பில் கடற்கரை ஓரம் ஆற்று ஓரத்தில் இருக்கிற இதெல்லாம் வந்து 160 டன் மணலோடு சேர்த்து வந்து அதை வந்து சேர்த்து எடுத்திருக்கோம்.
ஆற்று ஓரத்தில் மட்டும் டெப்ரியோட.
தற்பொழுது எண்ணெய் கழிவுகள் ஆற்றில் கலந்திருப்பதை News18 Tamil Nadu தொலைக்காட்சி கழுகு பார்வையில் படம் பிடித்துள்ளது. சுற்றுச்சூழல் பாதிப்பால் எண்ணூர் பகுதியில் 10 நாட்களுக்கு மேலாக பொதுமக்கள் பல்வேறு இன்னல்களை சந்தித்து வருகின்றனர். இந்நிலையில் அங்குள்ள நீர்நிலைகளில் படர்ந்துள்ள எண்ணெய் கழிவால் பெலிக்கன் பறவைகள் நிறம் மாறி காணப்படுகின்றன.
இதனிடையே எண்ணூர் சுற்றுவட்டார பகுதிகளில் அரை மணி நேரம் மழை வெளுத்து வாங்கியது. இதனால் முகத்துவார பகுதியில் கடல் சீற்றத்துடன் காணப்பட்டது.